வணக்கம் விவசாய சொந்தங்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரியம், ஒரு மாற்றத்திற்கான களஞ்சியம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விவசாயத்தையே ஒரு முதுகெலும்பாக கொண்ட நம் நாட்டில் ஒரு அளவுகளாக பயன்படுவது இந்த மண்வெட்டி தான். இந்த மண்வெட்டியை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மண்வெட்டியானது தற்போது நாம் கடைகளிலே வாங்கி விடுகிறோம். அப்படி வாங்காமல் நமது பகுதியில் கொள்ளுப்பட்டறைகளில் தயார் செய்யக்கூடிய மண்வெட்டிகளை நீங்கள் வாங்கி பயன்படும்படி இந்த வீடியோ பதிவு. தற்போது நான் வாங்கிய மண்வெட்டியை பற்றிய ஒரு சிறிய கருத்து தான். இந்த மண்வெட்டியானது நல்ல தகடு, நல்ல கனமானதாக இருக்க வேண்டும். இந்த தகடின் கேஜி பார்த்திங்கன்னா 1.6 கேஜி அளவுடையது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மண்வெட்டியின் பிடியானது ஆரம்ப காலகட்டங்களில் பின்னை மரத்திலிருந்து செய்யப்பட்டிருக்கும். இடைப்பட்ட காலத்தில் பார்த்திங்கன்னா பூவரசம் மரத்திலிருந்து செய்து கொடுத்தார்கள். தற்போது தைல மரம் என்று சொல்லக்கூடிய ஆரஸ்பதி மரத்திலிருந்து நம் பகுதியில் இந்த பிடியானது தயார் செய்து போடுகிறார்கள். அடுத்தபடியாக இதனுடைய அளவு பார்த்திங்கன்னா 3 அடி இருக்க வேண்டும். தேவைக்கேற்ப நம்ம இன்னும் ஒரு 1/2 அடி வச்சுக்கலாம், இல்லை குறைச்சிக்கலாம். ஆனால் 3 அடி சரியான அளவாக இருக்கும். அடுத்தது இந்த ஸ்பூன் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்பூனானது நன்கு டைட்டாக இருக்க வேண்டும். தற்போது இப்போ பார்த்திங்கன்னா வெல்டிங் செய்து கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதனுடைய சவுண்டானது மணியோசை அளவுக்கு கேட்கும்படி இருக்க வேண்டும். அப்போ தான் தகடோடின் தரம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். பல ஆண்டுகள் வச்சிருக்கலாம். கடையில் வாங்கும் மண்வெட்டியை நம்ம பயன்படுத்தும் போது பல நாட்களாக கடையில் அப்படியே இருக்கும். விற்பனை இல்லாமல் இருக்கும்போது இதனுடைய அடிப்பகுதி மடித்திருக்கும். நாம் வெட்டும்போது தகடு ஒரு பக்கம் போயிடும், பிடி ஒரு பக்கம் போயிடும். அதனால் கிராமங்களில் கொள்ளுப்பட்டறைகளில் அந்த தகடானது அடிக்கப்பட்டு நம்ம சைஸுக்கு ஷேப்பாக இந்த பக்கம் கொஞ்சம் விரித்து கொடுத்துருப்பாங்க. முனைப்பகுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெட்டுற அளவுக்கு சைஸ் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா தட்டி அந்த வாணலில். இந்த மண்வெட்டியானது வாய்க்கால் வரப்பு, குடிபறித்தல், கிணறு அமைத்தல், விவசாய வேலைகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மண்வெட்டி இருக்கும் வீடுதான் ஒரு விவசாயியின் வீடாக திகழ்கிறது. அழிந்து வரும் விவசாய கருவிகளில் எஞ்சியிருக்கும் ஒரே ஒரு கருவி என்னவென்றால் இந்த மண்வெட்டி மட்டும்தான். நன்றி மக்களை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்முடைய வீடியோ முழுமையும் பாருங்கள். நம்முடைய வீடியோ பதிவானது பிளேலிஸ்டில் ஷார்ட் வீடியோ ஒரு பகுதியிலும் லென்த் வீடியோ ஒரு பகுதியிலும் இருக்கின்றது. அந்த வீடியோக்களையும் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள் மக்களை. நன்றி.